வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் சர்க்கார் கொல்லப்பட்டி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் கல்யாணகுமார் தலைமை தாங்கினார். இந்த கிராம சபை கூட்டத்தில் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் மாணவர்களுக்கு கிரிக்கெட் மட்டை பந்து வழங்கினார். இதில் உதவி பொறியாளர் பிரபுகுமார், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கோமதி, ஊராட்சி செயலாளர் தீபிகா ஆகியோர் கலந்து கொண்டனர். கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கலந்து கொண்டு 100 நாள் வேலை தடையில்லாமல் கிடைக்க வேண்டும் என்றும் சாலை வசதி செய்து தர வேண்டும் என மனு வழங்கினார்கள். ஊராட்சி சார்பில் நிறைவேற்றி தருவதாக கூறினர். இக்கூட்டத்தின் முடிவில் சேலம் சர்க்கார் கொல்லப்பட்டி ஊராட்சியில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்த சரோஜா 30/6/2025 அன்று பணி நிறைவு பெற்றார். அவரை வாழ்த்தும் விதமாக நடைபெற்ற சர்க்கார் கொல்லப்பட்டி கிராம சபை கூட்டத்தில் முடிவில் முன்னாள் ஊராட்சி மன்ற செயலாளர் பார்த்தசாரதி என்ற முறையில் மறைந்த தலைவர் குப்புசாமி நினைவாக குமார் குப்புசாமி மற்றும் திமுக ஜெயராமன், ரத்தினகுமார், முருகேசன், சேட்டு, ஸ்டாலின், செல்வம், முத்துவேல், கொல்லப்பட்டி ராஜா, பாறைவட்டம் சென்றாயன், சத்தியமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கோமதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் கணினி உதவியாளர் புவனேஸ்வரி, ஊக்குனர் சத்யா, சாமிநாதன், விஜி, கண்ணன், இந்திராணி, சுமதி, தங்கவேல், ஆசை தம்பி, பழனியம்மாள், ரேவதி, உண்ணாமலை இவர்களுடன் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சரோஜாவிற்கு சந்தன மாலை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கி வாழ்த்தினார்கள்.